Farming இல்லைன்னா இந்த ஃபார்மே கிடையாது. ஸோ ஃபார்ம் தான் இதோட ஃபவுண்டேஷன். பண்ணும்போது யோசித்தோம், இது இப்போ பண்ணலைன்னா அப்புறமா பண்ண முடியாது. So always high elevated location ஃபார்மில் இருக்கிறது நல்லது. இங்கே இருந்து
okay.
Everything here is custom. ஒன்று கூட ஆஃப் the shelf வாங்க முடியாது. எங்களுக்கு ஒரு கிளியர் சீட் பிளான் இருக்கு. அது எப்போ எவ்வளோ ஸ்கொயர் ஃபுட் போடணும், அதுக்கு அப்ராக்சிமேட் எவ்வளோ ஈல்டு வரணும், அதெல்லாம் நாங்கள் ஒரு ரஃப் கால்குலேஷன் நாங்கள் பண்ணி ஷாப்புக்கு, வீட்டுக்கும் ஷாப்புக்கும் சப்ளை பண்ணுறோம்.
பார்க்கவே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ஒரு farm house செட்டப் வந்து எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லை. ஒரு ஷிப் கண்டெய்னரை ஒரு ஃபார்ம் ஹவுஸா மாத்தலாம் அப்படின்னு அந்த ஐடியா எங்க இருந்து சார் வந்தது உங்களுக்கு?
எங்களுடைய மெயின் திங் எல்லாமே கொஞ்சம் சஸ்டைனபிளாக இருக்கணும், எல்லாமே ஈஸிலி டிஸ்மேண்டபிள். ஸோ அந்த shipping container, reusing an old shipping container. எங்கள் ஆஃபீஸ் கூட அதே மாதிரி தான். நாங்கள் ஒரு ஷிப்பிங் கண்டெய்னர் வாங்கி அதோட ஸ்ட்ரெயிட் லைன்ஸ், அந்த இண்டஸ்ட்ரியல் லுக் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ we said okay, இது ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் இது தேவையில்லை, இது அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி வித்துடலாம், இல்லைன்னா வேற ஒரு இடத்துல மாற்றலாம். பட் மெயின் திங் is ஒரு uniqueness to live in a recycle container, shipping container. So நாங்கள் ஒரு 40 ஃபுட் கண்டெய்னர் நாங்கள் வாங்கி, 40 ஃபுட் எதுக்கு வாங்கினோன்னா அந்த ஹைட் கிடைக்கும். ஸோ அந்த 40 ஃபுட் கண்டெய்னர் வாங்கி ரெண்டு 20 ஃபுட் கண்டெய்னராக மாற்றிட்டு அந்த 160 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஃபேமிலி எப்படி தங்கலாம், ஸோ அப்படி தான் நாங்கள் டிசைன் பண்ணோம். எவ்ரி சென்டிமீட்டர் நாங்கள் கால்குலேட் பண்ணி ஒரு கப்பிள் ரெண்டு குழந்தைங்க இங்கே உள்ளே தூங்கலாம், உட்கார்ந்து படிக்கலாம், சோஃபா இருக்குது, கிச்சன் இருக்குது, டாய்லெட் இருக்குது, எல்லாமே அதில் இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த 10 ஃபீட் வெராண்டா கொடுத்துருக்கோம், இந்த 8 ஃபீட் டேபிள்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கு இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடலாம், ஒரு evening at the farm. So இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. So we are always booked.
Okay.
So அதுக்கு தான் நாங்கள் இது மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்தோம்.
ஸோ இந்த செட்டப்புக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சு சார்? இந்த ஒரு ship?
Cost is as much as regular house. நீங்கள் வந்து ஒரு 160 square foot of living space plus இந்த 10 ஃபீட் வராண்டா, அந்த இதெல்லாம் எடுத்தால் ஒரு 4000 rupees square foot வரும்.
ஓகே. ஸோ ஒரு ஷிப் கண்டெய்னர் வந்து ஸ்டீல் பாடியா இருக்கும், அதுக்கு வந்து உடன்ல டோர் வைக்கலாம், விண்டோ வைக்கலாம் அப்படின்ற திங்கிங் எப்படி போச்சு சார் உங்களுக்கு? லைக் ஒரு ஏஸ்தட்டிக் ஃபினிஷ்ல இருக்கு எல்லாமே.
ஆமாம். ஸோ இப்போ நார்மலாக ஒரு Container home நீங்கள் பார்த்தா எல்லாமே பிளாஸ்டிக்கில் பண்ணுவாங்க, அந்த ஸ்லைடிங் மெஷ். ஆனால் எங்களுக்கு அந்த எஸ்தட்டிக் பிடிக்கல. So we always prefer kind of a natural finish. So இந்த ஃபார்ம் பார்த்தாலே எவ்ரி திங் எங்களுக்கு வேஸ்ட் கூட பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். ஸோ எஸ்தட்டிக்ஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்காக நாங்கள் செகண்ட் கிரேட் டீக் வுட் போட்டோம். அண்ட் கிரில் கூட எல்லாமே ஹேண்ட்மேட், இந்த ஹேண்டில்ஸ் எல்லாமே ஹேண்ட்மேட். இங்கே அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ் தங்கி அவங்க இதெல்லாம் ஃபேப்ரிகேட் பண்ணாங்க.
ஸோ இங்க புக்கிங்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னா நாங்க எப்படி உங்களை காண்டாக்ட் பண்றது? அண்ட் இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து எந்த மாதிரி பண்றீங்க நீங்க உங்களோட ஃபார்ம் ஸ்டேக்கு?
ஸோ மெயினாக த்ரூ ஏர்பிஎன்பி, அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம். அங்கே நான் எங்களுக்கு 2 லிஸ்டிங் இருக்குது, இந்த கண்டெய்னர் அண்ட் அந்த சைடு இருக்கிற இன்னொரு கண்டெய்னர்.
ஓகே.
அண்ட் டென்ட்ஸ் கூட நாங்கள் போடுறோம். அது இப்போ வெயிலில் நாங்கள் டென்ட்ஸ் போடல, ஆனால் டென்ட் ஆப்ஷன் கூட இருக்குது.
ஓகே.
டென்ட்டில் வந்து தங்குறதுக்கு எல்லாருக்குமே ஆப்வியஸ்லி இந்த கண்டெய்னர் இருந்தால் எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டென்ட்டில் தங்கினா ஃபுட் கிடைக்கும், க்ளீன் பாத்ரூம்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் through Airbnb. It is a global digital platform. So local visitors, out of city visitors, out of country visitors எல்லாருமே வருவாங்க.
ஸோ இங்க per day and per night உங்களோட காஸ்டிங் எப்படி சார் இங்க வந்து ஸ்டே எடுக்கணும் அப்படின்னா?
இதான். So for a couple with food, அந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக 7,800, that is the cost for the guest, including breakfast.
Okay. Okay. Without food அப்படின்னா இங்க நம்மளே குக் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல? You have kitchen.
இருக்கு, we have, but breakfast is included in the rate.
Okay.
Dinner, lunch and dinner அவங்க தேவை இருந்தால் அது நாங்கள் சப்ளை பண்ணுவோம். பட் if they want, இது ஒரு கிச்சனெட், it's ஒரு ட்ரை கிச்சன் மாதிரி.
Okay.
Toast பண்ணலாம், காஃபி பண்ணலாம், ஆம்லெட் பண்ணலாம். ஆனால் ப்ரெஷர் குக்கர் போட்டு we don't encourage that because
இந்த ஃபார்ம் ஸ்டேவே வந்து ஒரு இங்கிலீஷ் டச்ல இருக்கே சார். நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அந்த மாதிரி ஒரு இது ஏஸ்தட்டிக்ஸ்ல இருக்கு. இந்த ஐடியா யாரோடது? மேம் இன்ஸ்பயர் பண்ணி வந்ததா இல்லைன்னா ரெண்டு பேரும் கலந்து உருவாக்குன ஒரு ஐடியாவா இது?
இல்லை, இதில் இங்கிலீஷ் ஆஃப் இது அப்படி சொல்ல முடியாது.
நார்மலா ஒரு farm house.
See, it is just very plain, அவ்வளோதான். It is, I wouldn't say it is எங்களுக்கு ரொம்ப கலர்ஸ் நாங்கள் போட மாட்டோம். So very very classic look கொடுத்துருக்கோம். Obviously inspiration from other Architectural Digest, அது மாதிரி ஹவுசஸ் எல்லாம் பார்த்து நாங்கள் இன்ஸ்பிரேஷன் எடுத்திருக்கோம். So if you look at the colours, எல்லாமே very earthy colours. The wall is also eggshell colour. So 160 square ஃபீட்டில் என்னென்ன பண்ணலாம் நாங்கள் அது பண்ணியிருக்கோம்.
பொதுவா ஒரு farm house அப்படின்னு வரவங்க வந்து காமா செரனா சில்லுன்னு இருக்கணும் அப்படின்னு வருவாங்க. இங்க ஷிப் கண்டெய்னர் அப்படின்னு ஒரு farm house பேஸ் பண்ணி ஒரு ஐடியால வச்சிருக்கீங்க. ஹீட் வந்து அதிகமா உள்ள இருக்குமா? இதை எப்படி வித்ஸ்டாண்ட் பண்றீங்க இங்க?
ஸோ நாங்கள் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணமே தெரியும் எங்களுக்கு. ஸோ இது ஃபுல்லாக இன்சுலேஷன் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் எல்லா பாயிண்ட்லேயும் ஃபேன் இருக்குது.
ஓகே.
And doors and windows எல்லாமே திறந்து தங்கலாம். ஸோ அந்த இந்த இப்போ நீ your feeling அந்த ப்ரீஸ் கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். அண்ட் இதுக்கு மேலே ரூஃப் வேறு இருக்குது, இன்சுலேட்டட் ரூஃப். ஸோ அந்த வெயிலே கண்டெய்னர் மேலே வராது. அதுக்கப்புறம் இந்த பேம்பு பிளைண்ட்ஸ் எல்லாம் கீழே போட்டால் you don't அந்த ஹீட்டு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க. So most of the guests ஜன்னல்லாம் திறந்து தான் தங்குவாங்க, அவங்க ஏசி கூட போட மாட்டாங்க. ஆனால் ஃபார் the very comfortable அந்த நீடு தேவை இருந்தால் ஏசி கூட போடலாம். உள்ள ரெண்டு கண்டெய்னர்லையும் ஏர் கண்டிஷன் இருக்கு.
ஓகே. ஸோ இது ஊஞ்சல் கூட சிறப்பா இருக்கே சார். இது எங்கிருந்து வந்தது அண்ட் இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இந்த ஐடியா ஆஃப் புட்டிங் அப் ஒரு ஊஞ்சல் வந்து இந்த இடத்துல போடணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி வந்தது சார்?
ஸோ இது ம் ம் ஸோ இது நாங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த லிவிங்கோட foot print 160 square feet, அதுக்கு மேலே நாங்கள் கொடுக்கவே இல்லை. மற்றதெல்லாம் is to வெளியில் எப்படி வந்து ஜாஸ்தி டைம் என்ஜாய் பண்ணுறது, அதுக்காக நாங்கள் இந்த வெராண்டா டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஊஞ்சல் நீங்கள் பார்த்தா டெஃபினட்டாக எங்கள் கெஸ்ட் எல்லாம் எங்கள் ஈவினிங் டைம் உட்கார்ந்து பீகாக்ஸை பார்ப்பாங்க, இல்லைன்னா புக்ஸ் படிப்பாங்க. மேலே ஃபேன் இருக்குது. அண்ட் இது நாங்கள் கோகனட் ட்ரீல பண்ணோம். ஒரு கோகனட் ட்ரீயோட ட்ரங்க் எடுத்துட்டு.
ஓகே. கஸ்டமைஸ்ட் இது.
Yes, everything here is custom.
okay.
ஒன்று கூட ஆஃப் the shelf வாங்க முடியாது. எதுக்குன்னா அந்த 160 ஸ்கொயர் ஃபீட் நம்ம யூஸ் பண்ணணும். So every cupboard, every chair, every bench எல்லாமே is made to order for this container. So இந்த ஊஞ்சல் அதுக்காக தான். It's a big hit. Everybody loves to spend their evening or morning here. And also if you go to the table, is also encouraging socializing outside instead of inside.
பொதுவா ஊஞ்சல் எல்லாமே வந்து ஸ்டீல் கம்பியில போட்டு தான் பார்த்திருக்கோம். இங்க கூட நீங்க எல்லாமே ஸ்டீல்ல போட்டிருக்கீங்க. அண்ட் ஊஞ்சல் மட்டும் பர்டிகுலரா எதுக்கு அந்த கயிறு மாதிரி இதுல போட்டிருக்கீங்க சார்?
இல்லை, சாய்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நாங்கள் ரொம்ப மினிமல். இப்போ இங்கே பார்த்தா கான்க்ரீட் இருக்கு, மெட்டல் இருக்கு, and then natural material. So இந்த மூணு அண்ட் then insulation அது இருக்கு. ஃபோர் ஐட்டம்ஸ் மட்டும்தான் இருக்கு இந்த கண்டெய்னரில். ஸோ நாங்கள் மெட்டல் சஸ்பென்ஷன் ஊஞ்சல் பார்த்துருக்கோம், ஆனால் அந்த எஸ்தட்டிக் எங்களுக்கு பிடிக்கல. So to give the warmth நாங்கள் இந்த காயர் ரோப் வாங்கிட்டு இந்த ஊஞ்சல் கூட ஃப்ரம் கோகனட் ட்ரீ ட்ரங்க் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே சிம்பிளாக குஷன் போட்டிருக்கோம். ஆல்சோ நாங்கள் சம்டைம்ஸ் அந்த மெட்டல் ஸ்ட்ரக்சர் போட்டிருக்கலாம். Metal it will be the same amount of material, but aesthetics we prefer the natural.
உங்க ஐடியா ரொம்பவே நல்லா இருக்கு சார். ஒரு ஸ்டீல் ஒரு ராட் தொடுறதுக்கும் இந்த காயர் இதை தொடுறதுக்கும் வந்து ரொம்ப ஏர்த்தி ஃபீலா இருக்குது. ஸோ மேல ரூஃப் டாப் எப்படி இருக்கும், அங்க போய் விசிட் பண்ணலாமா நம்ம?
பண்ணலாம்.
வாவ், ரொம்பவே வண்டர்ஃபுல்லான ஸ்பேஸா இருக்கு. ஆக்சுவலா கீழ இருந்து பார்க்கும்போது அந்த கண்டெய்னருக்கு மேல இப்படி ஒரு டெரஸ் ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இங்க இருந்து இந்த ஃபார்மோட ஃபுல் ஓவர் வியூவும் தெரியுது. ஈவினிங் டைம்ல I think இது ரொம்பவே அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வார்ம் லைட்டிங் செட்டப் அண்ட் இந்த பிரீஸ் எல்லாம் ஃபீல் பண்ண முடியுது. எப்படி இந்த மாதிரி கண்டெய்னருக்கு மேல ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் டெரஸ் செட்டப் போடணும்னு உங்களுக்கு தோணுச்சு சார்?
இல்லை, ஒரு வாட்டி ஒரு container home நாங்கள் பண்ணும்போது யோசித்தோம், இது இப்போ பண்ணலைன்னா அப்புறமா பண்ண முடியாது. So always high elevated location ஃபார்மில் இருக்கிறது நல்லது. இங்கே இருந்து பீகாக்ஸ் பார்க்கலாம், பேர்ட்ஸ் பார்க்கலாம். எதுக்குன்னா அவங்களுக்கு நம்மளை தெரியாதுல்ல தூரையில இருந்து. ஸோ இங்கே evenings is a wonderful place. இங்கே நாங்கள் டென்ட்ஸ் கூட போட்டு, சப்போஸ் ஒரு ஃபேமிலி மோர் தென் 4 பீப்புள் வந்தால் 2 பேர் கீழே கண்டெய்னரில் தூங்குவாங்க. அண்ட் மோர் the younger kids இங்கே நாங்கள் டென்ட்ஸ் போட்டு கொடுப்போம். So they can all stay, ஒன்றா தங்கலாம். So it's a very nice space to be in.
ரொம்ப காசியாவும் இருக்கு, நல்ல ஒரு வார்ம் வைப் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட இந்த ஃபார்ம்ல ஒரு innovation centre இருக்கு, ஒரு ஷாப் இருக்கு அண்ட் ஒரு farm stay இருக்கு. இது எல்லாத்துலயும் முக்கியமா farming அப்படின்ற ஒரு பார்ட்டும் இன்க்ளூட் பண்ணிருக்கீங்க. அந்த ஃபார்மிங்ல இருந்து உங்களுக்கு தேவையான காய்கறி அண்ட் கிராப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறீங்க. ஸோ இதுல நீங்க என்ன மாதிரியான பயிர்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க, எந்த மாதிரியான மரம் செடிகள் எல்லாம் வளர்க்குறீங்க?
ஸோ farming இல்லைன்னா இந்த ஃபார்மே கிடையாது. ஸோ ஃபார்ம் தான் இதோட ஃபவுண்டேஷன். ஸோ இந்த ஃபார்ம் வந்த பிறகு அனிமல்ஸ் வந்திருக்கு, அதுக்கப்புறம் அந்த ஆம்பியன்ஸ் வந்திருக்கு. ஸோ கெஸ்ட்டுக்கெல்லாம் பிக்னிக் வருது இருக்கு, இல்லைனா வந்து farm stay பண்ணுறதுக்கு ரொம்ப it's all because of the farm. And அந்த ஃபார்மில் நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் மெயினாக லாட்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ், மேங்கோஸ் இருக்குது, தேங்காய் இருக்குது, குவாவா, சிக்கு, ஆம்லா, ஜாமுன், இதெல்லாம் ட்ரீஸ். அதுக்கப்புறம் அந்த medium trees is banana, papaya. அந்த லாங் டேர்ம் ட்ரீஸில் ஜாக் ஃப்ரூட் கூட நிறைய ஜாக் ஃப்ரூட்ஸ் இருக்குது. அண்ட் then daily care இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ். ஸோ எல்லாமே லோக்கல் வெஜிடபிள்ஸ், நாட்டு தக்காளி, சொரக்காய், காராமணி, வெண்டைக்காய் அண்ட் பம்கின், அரைக்கீரை, சிறுகீரை, தென் பாலக், முள்ளங்கி, இதெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ எங்களுக்கு ஒரு கிளியர் சீட் பிளான் இருக்குது. அது எப்போ எவ்வளோ ஸ்கொயர் ஃபுட் போடணும், அதுக்கு அப்ராக்சிமேட் எவ்வளோ ஈல்டு வரணும், அதெல்லாம் நாங்கள் ஒரு ரஃப் கேல்குலேஷன் நாங்கள் பண்ணி ஷாப்புக்கு, வீட்டுக்கும் ஷாப்புக்கும் சப்ளை பண்ணுறோம்.
என்ன கிராப்பிங் பேட்டர்ன் ஃபாலோ பண்றீங்க சார் நீங்க?
கிராப்பிங் பேட்டர்னா எவ்ரி ஜோன் நாங்கள் ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்ப்போம். அந்த சீடுக்கு ஃபுல் சன் அல்லனா பார்ஷியல் சன் ஆர் இந்த கூலிங். ஸோ இது பார்த்துட்டு நாங்கள் இந்த ஃபுல் ஃபார்ம் நாங்கள் ஒரு ஒரு ஜோனாக நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சைட் பார்த்தோன்னா this is zone C, full sun. பின்னாடி நம்ம கிணறான பார்த்தா it's shady. So அங்கே so we know the zones, எவ்வளோ அது எவ்வளோ ஸ்கொயர் ஃபுட் இருக்குன்னு தெரியும். ஸோ அங்கே இந்த ஃபுல் ஷேடில் நாங்கள் கொத்தமல்லி, கொரியாண்டர், எங்கெங்கே பூண்டு நிறைய ஈஸியாக வளருது அங்கங்கே நாங்கள் கீரை, கொத்தமல்லி போடுவோம். ஃபுல் பார்ஷியல் சன்னில் நாங்கள் தக்காளி போடுவோம், பப்பாயா போடுவோம். So that is basically multi cropping. And அந்த வைல்டு ஸ்பீஷீஸ் எப்படி வருதோ அது பார்த்துட்டு நாங்கள் அதை எடுத்துட்டு நாங்களுக்கு தேவையான ஸ்பீஷீஸ் போடுவோம். இப்போ தக்காளி கீழே நிறைய பூண்டு இருந்தால் அதெல்லாம் ஒரு நாளில் நாங்கள் பூண்டு எடுத்துட்டு கீரை போடுவோம். ஸோ அந்த பூண்டு மாதிரியே கீரை வளரும். So that is very beneficial and it's a good balance.
நீங்க இப்ப சொன்னீங்கல்ல ஒரு லிஸ்ட் ஆஃப் வெஜிடபிள்ஸ், இதெல்லாம் வந்து எந்தெந்த அளவுல எவ்வளவு ஸ்பேசிங்ல போட்டிருக்கீங்க அண்ட் நீங்க நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஈல்டு கிடைக்குதா அதுல இருந்து?
ஸோ இப்போ எங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் அந்த ப்ரையாரிட்டிஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே infrastructure priorities, fencing, watering, well, flooding, இதெல்லாம். இந்த வருஷம் தான் இந்த ஃபார்ம் ஒரு it's reached one stable level.
Okay.
இந்த வருஷம் தான் நாங்கள் சீட் பிளான் எக்ஸாக்டாக எங்கே போட போகிறோம், எவ்வளோ போட போகிறோம், ஸோ அந்த டேட்டா எல்லாம் இப்போ தான் நாங்கள் எடுக்கிறோம். ஆனால் ஒரு 1200 square feet minimum, half ground நாங்கள் மினிமம் ஜோன்ஸ் போடுவோம்.
வெஜிடபிள்ஸ்க்கு அலாட் பண்ணிருக்கீங்க. ஓகே.
ஜோன்ஸ் போடுவோம். அந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்லேயே ஒரு 10 டைப்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் இருக்கும், right? So high vegetables, short vegetables, pineapple இருக்கும், சோளம் இருக்கும், தக்காளி இருக்கும். ஸோ எல்லாமே நாங்கள் போடுவோம் அந்த பீகாக்கை எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக. And but multi cropping is also very nice. So நாங்கள் we look at research done from lot of journals, lot of literature இருக்கு, விச் எந்தெந்த பிளான்ட் எந்தெந்த பிளான்ட் கூட நல்லா வரும், அதை நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் போடுவோம். அதுக்கப்புறம் எங்கள் க்ரீப்பர்ஸ் எல்லாமே நெட்டில் போடுவோம். அண்ட் நெட்டில் நாங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபென்சிங் இருக்குது. ஒரு ஒரு ஜோனில் ஃபென்சிங் இருக்குது. அந்த ஜோனில் எல்லாம் creepers. So we trying to use as much, ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபுட் யூஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறோம்.
நீங்க சொன்னீங்க ஒரு ஜோன் 1200 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு. அதே மாதிரி எத்தனை ஜோன்ஸ் இருக்கு நம்மளோட ஃபார்ம்ல?
இல்லை, it's all multiples of 1200. இப்போ தக்காளினா ஒரு 2400 to 3600 square ஃபீட்டில் நாங்கள் போடுவோம். அண்ட் ஜோன் எப்படின்னா அது எதுக்காக நாங்கள் ஜோன்ஸ் போட்டிருக்கோம்? எதுக்குன்னா அங்கே தான் வேலி போட முடியும், அங்கே தான் மாடு உள்ள போகக்கூடாது. ஸோ ஜோன் வெஜிடபிள்ஸ் பிரகாரம் இல்லை, இந்த ஏரியா நம்ம ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் அந்த ஜோன் உள்ள ஒரு 3 கிரவுண்ட்ஸ் இருக்கும்.
ஓகே.
So 3 grounds means what? 6 1200 square feet plots. அது உள்ள. ஸோ எங்களுக்கு ஜோன் is one thing, அது அந்த பிளான்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் நாங்கள் பிளான் பண்ணும்போது 1200 ஸ்கொயர் ஃபீட். ஸோ அந்த ஒரு ஜோன் உள்ள 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் தக்காளி இருக்கும், கீரை இருக்கும், முள்ளங்கி இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நாங்கள் சில்லிஸ் போடுவோம், கொடமிளகா போடுவோம், பச்சை மிளகா போடுவோம், புதினா போடுவோம். ஸோ எல்லாமே நாங்கள் ஒரு 1200 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் போடுவோம். அண்ட் அது மேலே நாங்கள் இந்த ரெயின் ஹவுசஸ் தண்ணி, so just to make it convenient and அந்த கால்குலேஷன் கொஞ்சம் ஈஸியாக வருதுக்காக.
ஸோ கீழே வரும்போது நாங்க மல்ச்சிங், கம்போஸ்டிங் அதெல்லாம் பார்த்தோம். உங்களோட செடிகளுக்கு வந்து நீங்க எந்த மாதிரியான ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் பண்றீங்க?
ஸோ ஃபர்டிலைசர்ஸ் மெயினாக ஒரு 10 to 20% மாட்டுச்சாணி, அதுக்கப்புறம் ஒரு 60% இந்த இலை விறகு எல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி நாங்கள் காம்போஸ்ட் பண்ணுறோம். அந்த உறவு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா அந்த பேலன்ஸ் 20% நாங்கள் அந்த மண் தோண்டும் போது அந்த மண் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் எங்கள் பாட்டிங் சாயில் இல்லைன்னா ஃபர்டிலைசர்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது பெஸ்டிசைட்ஸ் இருந்தால் வேப்பு எண்ணெய் நாங்கள் தெளிப்போம். இல்லைன்னா ரூட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் மஞ்சள் போடுவோம். So everything is pretty much organic. ஆனால் இந்த வருஷம் நாங்கள் பார்க்குறது இந்த பீகாக் தவிர வேற ஒரு பெஸ்ட்டும் இல்லை.
ஓகே.
ஏன்னா எவ்ரி திங் கீரை கூட இலை எல்லாம் ஃபுல்லாக வருது. ஆனால் அந்த பீகாக் ஒரு 20% சாப்பிடும்.
ஸோ மேம், நீங்க நெதர்லாண்ட்ல இருந்து you come to chennai. இங்க வந்து do you think your purpose has fulfil, like ஒரு சஸ்டைனபிள் லிவிங் அப்படின்னு உங்களோட பர்பஸ் வந்து இங்க ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
Yes, I think when we started this farm, in India here, it was so full of possibilities that we could develop whatever we wanted and create our vision over the years. And I think it's very fulfilling for me, especially when I see the young children coming and they learn so much, and then you see them coming back with their families for a picnic. You see them coming back for the farm stay, because they're so eager to do things. And that's something that makes me really happy and gives also a lot of hope for the future. Because I think urban farms like this and people in communities who can spend much more time and areas on farming, that will be wonderful if that will be created. So we hope to have more farms like this and help other people as well to start following their dreams.
So அந்த இன்ஸ்பிரேஷன் எங்களால் கொடுக்க முடிஞ்சா I think we are very successful inspiring the next generation and inspiring young families அவங்க எல்லாம் very hard IT work. How can they change their life? ஐடியும் பண்ணும், இப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு 2 கிரவுண்ட்ஸில் முடிஞ்சா I think it's really perfect. குழந்தைங்க கூட இங்கே ஸ்கூல் மூலமாக வந்துட்டு 3-4 வீக்ஸ் 3 மந்த்ஸுக்கு அப்புறம் அந்த பேரண்ட்ஸ் இங்கே வருவாங்க. சில பேர் இங்கே வந்திருக்காங்க 1 hour 3 hours picnic. அதுக்கப்புறம் அவங்க கேட்டிருக்காங்க, இன்னைக்கு நைட்டு இங்கே ஸ்டே பண்ண முடியுமா? ஸ்டே பண்ணாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே கேட்பாங்க, இதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா, உங்களுக்கு வேற கெஸ்ட் இருக்கா? ஒரு பிக்னிக்கு வந்த பிறகு அவங்க ஒரு மாதம் தங்கியிருக்காங்க. So that is the kind of change we'd like to see.
Nice interacting with you actually. எங்களுக்குமே ஒரு ரிலாக்ஸிங்காக இந்த ஃபார்ம் விசிட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. Thank you for your time. Thank you so much.
Thank you so much,
Thank you.
Thank you too. நன்றிங்க.
Vikatan, for coming and visiting us. Thank you.
Thank you.